அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். வீட்டினுடைய நிலைமையை மாற்ற நினைக்கக்கூடிய பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறந்த அமலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு வீடுகள் தவறாமல் பிரச்சனை, யாருக்குமே பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியல. அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ சோதனைகள். இன்னும் பெண்கள் ரொம்ப கவலைக்குரிய ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. இன்னும் குடும்பத்தை தாங்கி பிடிக்கக்கூடியவங்க பெண்கள் தான். அப்படிப்பட்ட பெண்கள் இன்றைக்கு சந்தோஷமான நிலையில் இருக்காங்களா அப்படின்னா இல்லை. எல்லா சுமைகளும் பெண்களுக்கு தான். எல்லா சுமைகளையும் தாங்கக்கூடிய பெண்களுக்கு அவங்கள பார்த்துக்கிறதுக்கு நேரமே இல்லை. அவங்களோட சந்தோஷத்தை பார்க்க மாட்டாங்க. சுயநலமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு படைப்பு யார் அப்படின்னு கேட்டால் அது பெண்கள் தான். அதனால தான் அல்லாஹ் தஆலா பெண்களுக்கு தாய்மை அப்படிங்கிற ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கான். ஏன்னா அவங்கக்கிட்ட தான் அதிகமான அன்பு இருக்குது, அதிகமான பொறுப்புகள் இருக்குது, அதிகமான தைரியசாலியாகவும் இருப்பாங்க, புத்திசாலியாகவும் இருப்பாங்க. ரொம்ப வலிமை வாய்ந்தவர்கள் பெண்கள். இதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. பெண்களை நம்முடைய சமுதாயம் போற்றக்கூடியதாக தான் இருக்குது. பெண்களுக்கு தனி சட்டம் இருக்குது, தனி உரிமைகள் கொடுக்கப்படுது, நிறைய சலுகைகளும் கொடுக்கப்படுது. இன்னும் ஆண்களுக்கு பெண்களை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிற சில வழிமுறைகளையும் ரசூல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் பெண்கள் அவங்கள அவங்க பார்த்துக்கிறது கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பார்க்குற சூழ்நிலையிலையும் ஆண்கள் கிடையாது. அப்போ பெண்கள் எல்லா பிரச்சனையும் சுமந்துக்கிட்டு, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை பார்த்துக்கிட்டு, அவங்களுடைய உடல் நலமும் பாதிக்கப்பட்டு மனநலமும் பாதிக்கப்பட்டு ரொம்ப மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. இப்படிப்பட்ட பெண்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு அமலை தான் நான் சொல்ல போகிறேன். இன்னும் எல்லா பெண்களுமே தன்னுடைய தாய் வீட்டில் இருக்கிற வரைக்கும் ராணி மாதிரி, இளவரசி மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு கட்டி கொடுக்கும்போது தான் அவங்க சந்தோஷமாக போவாங்க, நிறைய எதிர்பார்ப்புகளோடு போவாங்க, அங்கேயும் நம்ம ராணி மாதிரி வாழலாம் அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லா பெண்களுக்கும் அமையிறது கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்றுக்கணும். அங்கே இருக்கக்கூடிய உறவுகள் வெவ்வேறு மாதிரி இருப்பாங்க, அதையெல்லாம் ஏற்றுக்கணும், அதையெல்லாம் தாங்கி பிடிக்கணும். இப்படி எல்லாத்தையுமே சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு படைப்பு தான் பெண்கள். இன்றைக்கு கமெண்ட் பாக்ஸை எடுத்து பார்த்துட்டா நிறைய சகோதரிகள் சொல்வது என்ன அப்படின்னா, வீட்டில் பிரச்சனை, கணவருக்கு மனைவிக்கு இடையில பிரச்சனை சொல்லுவாங்க. இன்னும் என்னுடைய கணவருக்கு நல்ல வேலை இல்லை, அவர் சோம்பேறியாக இருக்கார், இன்னும் சம்பாதிக்க மாட்டேங்கிறாரு, இன்னும் வெளிநாடு போகணும், இன்னும் என்னுடைய பிள்ளைகள் நல்லா வளரணும், அவங்க ஒழுக்கமானவங்களாக இருக்கணும், என் பிள்ளை படிக்கணும், என் பிள்ளை பேசணும், இது மாதிரி குடும்பத்துக்காகவே நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க.
இன்னும் அவங்களுடைய கஷ்டத்தையும் சொல்லியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, எனக்கு இவ்வளோ கடன் பிரச்சனை இருக்குது என் குடும்பத்தில், அது நீங்கணும், ஏதாவது வஜீஃபாக்கள் சொல்லுங்க அப்படின்னு. ஆனால் எந்த இடத்துலையுமே பெண்கள் தனக்கு ஒரு சுயமாக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு கேட்கறது கிடையாது. எல்லாமே குடும்பத்தை சார்ந்து தான் கேட்பாங்க. அப்படி உங்களுடைய குடும்பத்தினுடைய தேவைகளையும் நிறைவேற்றி, உங்களுடைய சுய தேவைகளையும் நிறைவேற்றி, நீங்கள் இந்த பூமியில் ரொம்ப தன்னம்பிக்கையோட ரொம்ப நிம்மதியாக வாழ்கிறதுக்கான ஒரு அமல் தான் இந்த அமல். நான் பெண்களுக்கு ஒரு எளிமையான அமல் சொல்லித்தர போகிறேன். இந்த அமலை மட்டும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் ராணி மாதிரி வாழலாம். எப்படி தாய் வீட்டில் இருந்து பிறந்த வீட்டில் இருந்து ஒரு புகுந்த வீட்டுக்கு போகும்போது நான் அங்கே போய் ராணி மாதிரி வாழ போகிறேன் அப்படின்னு ரொம்ப கனவுகளோடு போவீங்களோ, அப்படிப்பட்ட ராணி மாதிரியான வாழ்க்கையை இனி நீங்கள் வாழ முடியும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அப்படிப்பட்ட சந்தோஷங்களையும் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு தருவான். நீங்கள் நம்பிக்கையோட இந்த அமலை செய்யலாம். இந்த அமல் பீரியட்ஸ் டயத்தில் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம ஒரு சூறாவை தான் ஓத போகிறோம். நீங்கள் சமையலறையை தூய்மையான நிலையில் வச்சுக்கணும். இந்த அமலை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா, அதாவது டஸ்ட்பின் அங்கே இருக்கக்கூடாது, இன்னும் நீங்கள் பாத்திரத்தை கழுவாமல் போட்டு வைக்கக்கூடாது. அந்த இடத்த தினமும் நீங்கள் கூட்டி பெருக்கி தொடச்சி ரொம்ப தூய்மையாக வச்சுக்கோங்க. தினமும் மக்ரிபுக்கு பிறகு ஆரம்பிங்க. நீங்கள் மக்ரிபுக்கு பிறகு ஓத முடியல அப்படின்னா பரவாயில்ல, இஷாவுக்கு பிறகு நீங்கள் இதை தூங்குற வரைக்கும் எப்போ வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். அதாவது மக்ரிபில் இருந்து நீங்கள் எப்போ வேணும்னாலும் இரவு முழுவதும் வேணும்னாலும் நீங்கள் இந்த அமலை முடிச்சுக்கலாம். தினசரி நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யணும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ்னு உங்களுடைய மனதிற்கு அல்லாஹ் தஆலா ஒரு தனிப்பட்ட ஒரு நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுப்பான். உங்களுடைய கவலைகள் கண்ணீர் காணாமல் போகும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும், வறுமை நீங்கும், இன்னும் கடன் தீந்துரும். உங்களோட குடும்பத்தில் இருக்கிற நபருடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த அமலுக்கு பிறகு அவங்க எல்லாருமே உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. கண்டிப்பாக இது நடக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. அல்லது உங்களுடைய குடும்பம் சார்ந்த தேவைகள் நிறைவேறணும் அப்படின்னாலும் இது உங்களுக்கு பலன் தரும். நான் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட தேவை, தனிப்பட்ட விருப்பம் இருக்கு இல்லையா? நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் அழகாக இருக்கணும்னு நினைப்பீங்க, ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைப்பீங்க, நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கணும்னு நினைப்பீங்க. இதெல்லாமே இந்த அமலில் உங்களுக்கு கிடைச்சி போயிடும். இன்னும் கூடுதலாக உங்களுடைய குடும்பத்தினுடைய தேவையும் உங்களுக்கு நிறைவேறும். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் கணவன் நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், எங்கள் கையில் காசு பணம் புழங்கணும் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய தேவைகள் வச்சுருப்பீங்க இல்லையா? அது எல்லா தேவைகளும் உங்களுக்கு நடக்கும். எனவே இந்த ஒரு சிறிய ஒரு அமலை மட்டும் தொடர்ந்து ஒரு 12 நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுபஹானல்லாஹ், ரொம்ப வாழ்க்கை மாறிடுச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு நீங்கள் எல்லோருமே கமெண்ட்ல தெரியப்படுத்துவீங்க. அப்படிப்பட்ட அந்த சூறா என்ன அப்படின்னா ரொம்ப சிறிய சூறா தான், சூரா கௌசர். இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். மூன்றே வசனம். இந்த சூறாவை நீங்கள் தினமும் 100 முறை ஓதணும். ஓதி முடித்த உடனே என்ன செய்யணும்? யா ரஹ்மானு யா ரஹீமு யா அல்லாஹ் அப்படின்னு 100 முறை நீங்கள் திக்ரு செய்யணும். இதை மட்டும் இரவு நேரத்தில் தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து 12 நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அல்லாஹ்வினுடைய உதவி ஓடோடி வரும். நீங்கள் கண்ணீரோடு வாழ்ந்துட்டுருக்கீங்க, உங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லை, நீங்கள் ரொம்ப வறுமையில் வாடுறீங்க, சாப்பிட்றதுக்கு கூட கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை, உங்களுக்கு மரியாதை இல்லை, கண்ணியம் இல்லை, ரொம்ப அடித்தட்டில் ரொம்ப மோசமாக வாழ்ந்துட்டு இருந்தாலும் இந்த அமல் உங்களை மீட்டெடுக்கும். ரொம்ப நம்பிக்கையோடு இந்த அமலை செய்யுங்க. ராணி மாதிரி நீங்கள் வாழ போகிறீங்க. உங்களுடைய கண்ணீரை துடைச்சிக்கோங்க. இந்த பதிவை கேட்ட உடனே உற்சாகமாக எல்லா பெண்களும் ரெடி ஆகுங்க. சமையலறையை தூய்மையாக வச்சுக்கிட்டு அந்த இடத்துல உட்கார்ந்து ஓதுங்க. ஏன்னா அந்த இடம் பரக்கத்தான ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து தான் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான பரக்கத்தும் நியாமத்தும் போகுது. அந்த இடத்தை நீங்கள் ஓதி இந்த மாதிரி ஒரு அமலை கொண்டு நீங்கள் அலங்கரிச்சிங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா எல்லாத்துலேயும் பரக்கச் செய்வான். எல்லாருடைய அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. நீங்கள் மட்டுமில்லை, உங்களுடைய குடும்பமும் சேர்ந்து. பெண்கள் எதை அடைய நினைத்தாலும் இந்த அமலை செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ் உங்களுக்கு துணையாக நின்று எல்லா காரியத்தையும் அல்லாஹ் நேரடியாக நடத்தி தருவான். இது ஒரு சின்ன அமல் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இதை செஞ்சு பாருங்க. நீங்கள் ஒரு 2-3 நாள்லையே ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை தருவான், ஆரோக்கியத்தை தருவான், அழகை தருவான். நீங்கள் பாருங்கள். ஏன்னா இந்த சூறா நபி உங்க கவலையில் இருக்கும்போது அல்லாஹ் இறக்கிய சூறா. இதை யார் ஓதினாலும் முதல்ல கவலைகள் நீங்கிரும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில பெண்கள் எல்லாருமே டிப்ரெஷனில் தான் இருக்காங்க. நிறைய பேர் அதற்காக ஹாஸ்பிட்டல் போய் நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. அவங்க எல்லோருக்குமே மருந்து எது அப்படின்னு கேட்டால் சூரா கௌசர் தான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்னும் வெளியிலேயே சொல்ல முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை தான் நிறைய இருக்குது, எல்லா பெண்கள்கிட்டையுமே இருக்குது. சொன்னால் நம்மளுடைய விஷயம் வெளியில் தெரிஞ்சிருமோ, இதனால் நம்மளுடைய கண்ணியம் பாதிக்கப்படுமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிப்பீங்க. நீங்கள் இனிமேல் யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நேரடியாக நம்முடைய ரப்புக்கிட்ட இருந்து உதவியை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய பிரச்சனைக்கு இதுதான் முழு தீர்வு. மற்றவங்க கிட்ட சொல்கிறதுனால உங்களோட பிரச்சனை அதிகமாகும். ஆனால் அல்லாஹ் கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அதற்கான தீர்வு கிடைக்கும்.
உங்களுக்கு ராகத்தான சந்தோஷமான மனநிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எனவே மனநலம் பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, உடல் சார்ந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, உறவுகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், செல்வத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த ஒரு அமல் உங்களுக்கு போதுமானது. எனவே இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அப்படியே எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நானும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். சுபஹானல்லாஹ், நம்ம எல்லோருடைய துவாவையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.